சாதனை சாதனை சாதனை. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இந்த வார்த்தைகளை மட்டும்தான் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டை பத்தி பேசிட்டு இருக்கு. முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு இந்தியாவிலே இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கிறதா புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் புள்ளி விவரங்களை குறிப்பிட்டு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் மக்களவையில அறிவித்திருக்காரு. திமுக அரசு அறிமுகப்படுத்தி நிறைவேற்றி வரும் புதுமையான திட்டங்கள் தான் இதற்கு அடித்தளமா அமைஞ்சிருக்கு. அதிலேயும் குறிப்பா மகளிர் பயன்பெறும் கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டம், கல்லூரி மாணவியர்களுக்கு புதுமை பெண் திட்டம், எண்ணூத்தி தொண்ணூத்தைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் குவிந்த ரூபாய் பத்து லட்சத்தி பதினாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு கோடி முதலீடுகள், இவற்றின் வாயிலாக பெருகும் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து வேலை வாய்ப்புகள், nan mudhalvan திட்டம் என முன்னோக்கு திட்டங்களால் இந்த நிலையை மிக குறுகிய காலத்தில் தமிழ்நாடு அடைஞ்சிருக்குன்னு பத்திரிகையாளர்கள் பாராட்டிட்டு இருக்காங்க. இந்த நிலையில திமுக அரசின் மணிமகுடத்துல மற்றொரு வைரக்கல்லா ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை உள்ள மாநிலமா தமிழ்நாடு இருக்கணும், இங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு தொழிற்சாலைகள் இயங்கிட்டு இருக்கணும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதிக அளவுல தொழிற்சாலைகள்ல வேலைக்கு செல்லும் பெண்கள் நிறைந்த மாநிலமா தமிழ்நாடு உயர்ந்துள்ளது. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் ஆறு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி இருபது பெண்கள் தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்கன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.